TRB நடத்தக்கூடிய PG TRB examination நம்ம எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? டிஆர்பியை பொறுத்த மட்டும் அவங்களுடைய சைடு வந்து அவங்க வேலையை கரெக்டாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ லா காலேஜுக்கான லெக்சர் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட எல்லா மேஜருக்குமே வந்து வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான். 10,000 வேக்கன்சி இருந்தாலுமே ஒரு வேக்கன்சி தான் உங்களுக்கு தேவை. 100 வேக்கன்சி இருந்தாலுமே உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான். அப்படி இருக்கும்போது இப்போ மேஜரை பொறுத்த மட்டும் 110 வினாக்கள் இருக்குது. 110க்கு ஒரு 95+ வந்து ஸ்கோர் பண்ண பாருங்கள். ஏன்னா 110க்கு 110 யாருமே எடுக்க போகிறது கிடையாது. 110க்கு ஒரு 90, 95+ நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஓகே. ஆனால் இது மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக பத்தாது. கல்வி உளவியலில் 30 கொஸ்டினுக்கு ஒரு 20, 25+ நீங்கள் வந்து கண்டிப்பாக போடணும். நீங்கள் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜும் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் தனியாக ஜாயின் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் மட்டும் யாருமே வந்து ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா மெட்டீரியல் மட்டும் நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா டிஆர்பி நடத்தக்கூடிய PG TRB examination நம்ம எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எக்ஸாம் வந்து எந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் டவுட் கேட்கிங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ டிஆர்பியை பொறுத்த மட்டும் அவங்களுடைய சைடு வந்து அவங்க வேலையை கரெக்டாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ லா காலேஜுக்கான லெக்சர் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதே மாதிரி ஜெட் எக்ஸாமுக்கான மார்ச் மாதம் வரக்கூடிய அந்த எக்ஸாமுக்கான டேட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணாங்க. இது போக இன்னும் ஒரு சில எக்ஸாமுக்கு அவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத விட அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஒர்க்கை அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ போர்டை பொறுத்த மட்டும் அவங்க ஒர்க்கை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஸோ அதுக்காகவும் இந்த வீடியோ தொகுப்பு. Okay, so first of all ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டிஆர்பி போர்டை பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு போர்டு, சிஎம் கையில் வந்து எல்லாமே கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா சிஎம் ஒரு எக்ஸாமை நீங்கள் பாஸ் பண்ணுங்கள், அதாவது அந்த அறிவிப்பை வெளியிடுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக போர்டு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஓகே, அதே மாதிரி PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் மார்ச் மாதம் வந்து அறிவிப்பு வருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. ஸோ மார்ச் 14ஆம் தேதி பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுறாங்க. அதுக்கு இடையில அதுக்கப்புறமா, அதாவது பட்ஜெட் தாக்கல் பண்ணதுக்கு அப்புறமா வந்து அறிவிப்பு வந்து எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகே, அதே மாதிரி மார்ச் மாதம் நமக்கு நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூன் மாதம் எக்ஸாமுக்கான வாய்ப்புகள் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகே, அப்போது டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மார்ச் மாதம் நோட்டிஃபிகேஷன், மார்ச் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். மார்ச், ஏப்ரல், மே, ஜூனில் எப்போ வேணால் எக்ஸாம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 60 நாளோ 65 நாளோ 70 நாளோ தான் நமக்கு வந்து படிக்க டைம் இருக்கும். அந்த டைமை யூஸ் பண்ணி நம்ம படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா படிக்க முடியும். ஆனால் ப்ராப்பராக படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம். அப்படியும் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ரைவேட் செக்டாரில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம், கை குழந்தை இருக்கும், எக்ஸெட்ரா. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணலாம். ஓகே, இது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நான் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், என்னோட சப்ஜெக்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அதை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வேக்கன்சியை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட எல்லா மேஜருக்குமே வந்து வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான். 10,000 வேக்கன்சி இருந்தாலுமே ஒரு வேக்கன்சி தான் உங்களுக்கு தேவை. 100 வேக்கன்சி இருந்தாலுமே உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்லா படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, போர் வரப்போகுதுன்னு தெரியும், அந்த போருக்கு தேவையான பயிற்சி யார் எடுக்காங்களோ அவங்க தான் வெற்றியாளர் தவிர போர் வந்த பிறகு தான் நான் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும், அதுவும் பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் மேக்ஸிமம் எல்லாருமே நல்லா படிப்பாங்க. நல்லா படித்தாலுமே யாரெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக வந்து படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகுறாங்க. ஓகே, அப்போது மார்ச் மாதம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா உங்களுக்கு ஜூன் மாதம் வந்து எக்ஸாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி வேக்கன்சியை பொறுத்த மட்டும் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின், கிட்டத்தட்ட 3580க்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்து இருக்க அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3000 ஒரு 4000 வேக்கன்சி பக்கம் பக்கமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், 5000 வேக்கன்சி வந்தாலுமே உங்களுக்கு ஒரு வேக்கன்சி தான், உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி. 100 வேக்கன்சி வந்தாலுமே ஒரு வேக்கன்சி தான். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதை விட்டுட்டு வேக்கன்சி இருக்குமா இல்லையா, நம்ம படித்தா பாஸ் பண்ணுவோமா பாஸ் பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் மைண்டோட நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நமக்கு தேவை ஒரு வேக்கன்சி, இந்த டைமை விட்டோம் அப்படின்னா எதுவுமே நமக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நல்லா எஃபோர்ட் போட்டு படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், எல்லாமே நியூ சிலபஸ் தான். பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து நியூ சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தமிழ் மீடியம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் சிலபஸ் எடுத்து படிச்சுட்டு இருங்க. English மீடியம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா English மீடியம் எடுத்து படிங்க. அதை விட்டுட்டு இங்கிட்ட ஒரு கால் அங்கிட்ட ஒரு கால் வச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. தமிழ்னா ஃபுல்லாகவே தமிழில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், இங்கிலீஷ்னா ஃபுல்லாகவே இங்கிலீஷில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்படி படிக்கும்போது ஈஸியாக சப்ஜெக்டை வந்து கவர் பண்ண முடியும். அதே மாதிரி கல்வி உளவியல் அண்டு கரண்ட் அஃபேர் ஜிகே எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், அப்போ தமிழ் தகுதி தேர்வு வந்து ஃபஸ்ட்டு நடக்குமா இல்லைனா மெயின் எக்ஸாமுக்கு அடுத்து நடக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதக்கூடியது, அதாவது 10 to 1 வரைக்குமே வந்து மெயின் எக்ஸாம் வந்து எழுதுவீங்க. அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆனால் பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் அதில் பாஸ் அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் எடுப்பாங்க. நீங்கள் ஃபெயில் அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஆப்ஷன். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நியூ சிலபஸ் எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். மேஜருக்கான சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். டிஆர்பி வெப்சைட்டில் இப்போ வரைக்குமே அப்டேட் பண்ணலை, கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகேக்கான சிலபஸ் வந்து வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சார், இப்போ தான் நான் ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, கரெக்டான பயிற்சி எடுக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் நீங்கள் பயிற்சி எடுக்கணும். அதே மாதிரி சார் நான் வந்து படிச்சுட்டு மட்டும்தான் இருக்கேன், டெஸ்ட்லாம் போட்டு பார்க்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் படித்ததை எப்போ டெஸ்ட் போட்டு பார்க்கீங்களோ அப்போ தான் வெற்றி வந்து உங்களுக்கானது. ஓகே, நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா நீங்கள் படிச்சுட்டு மட்டும்தான் இருப்பீங்க, வேறு ஒன்றுமே கிடைக்காது. படித்ததை டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஏன்னா டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இப்போ எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கிங்க. இப்போ மேஜரை பொறுத்த மட்டும் 110 வினாக்கள் இருக்குது. 110க்கு ஒரு 95+ வந்து ஸ்கோர் பண்ண பாருங்கள். ஏன்னா 110க்கு 110 யாருமே எடுக்க போகிறது கிடையாது. 110க்கு ஒரு 90, 95+ நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஓகே. ஆனால் இது மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக பத்தாது. கல்வி உளவியலில் 30 கொஸ்டினுக்கு ஒரு 20, 25+ நீங்கள் வந்து கண்டிப்பாக போடணும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் 10 கொஸ்டினுக்கு ஆவரேஜாக ஒரு 5ஓ ஒரு 8 மார்க்கும் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது, உறுதிப்படுத்தப்படுது. ஏன்னா நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நான் மேஜரில் மட்டும் நல்லா படிப்பேன், மீதியை வந்து நான் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மேஜரை வந்து நல்லா படிக்கணும். Current affair GK, educational psychology இதையுமே வந்து நல்லா படிக்கணும். ஏன்னா கல்வி உளவியல், நடப்பு நிகழ்வுகள், பொதறிவு இது மட்டும்தான் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கி. அதனால மேஜரை நல்லா படிங்க. மேஜரை வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, செகண்ட் ப்ரியாரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா current affair GK, educational psychology எல்லாத்தையுமே நல்லா படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB new syllabus wise எல்லா மேஜருக்குமே வந்து Tamil medium, English medium material plus test batch வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி என்கிட்ட மெட்டீரியல் மட்டும் இருக்குது, நான் படிச்சுட்டு மட்டும்தான் இருக்கேன், ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா அது அப்போவுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் ஒரு யூனிட்டில் கொஸ்டின் வந்து எப்படி கேட்காங்க, ஒரு ஈஸியான கொஸ்டினை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், ஒரு கஷ்டமான கொஸ்டினுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி இந்தந்த யூனிட்டில் இப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடைக்கும். அதனால நீங்கள் படித்தா மட்டும் போதாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஓகே, அதே மாதிரி சார் நான் படிச்சுட்டு இருக்கேன், டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு இருக்கேன், நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நல்லா படிக்கணும். அதே மாதிரி நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி சார் சிலபஸை தாண்டி நம்ம படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா சிலபஸை தாண்டி நீங்கள் ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ, ஒரு யூனிட்டில் என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த டாப்பிக்கை நீங்கள் நல்லா படித்தாலே போதுமானது. சிலபஸை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வேண்டாம். சிலபஸில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் சார்ந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் நல்லா கேதர் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக வந்து கவர் பண்ண முடியும். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. இப்போ அட்மிஷன் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜும் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் தனியாக ஜாயின் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் மட்டும் யாருமே வந்து ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா மெட்டீரியல் மட்டும் நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் படிக்கிங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி எதுவுமே வந்து அசஸ் பண்ண முடியாது. ஸோ படிக்கணும், படிச்சதை டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அப்படி இல்லை என்கிட்ட மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகே, ஸோ மார்ச் மாதம் வந்து நம்ம வரக்கூடிய பட்ஜெட்டை பொறுத்து நம்ம PGTRB notification வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி மேபி மார்ச் மாதம் உங்களுக்கு நமக்கு அறிவிப்பு வருது அப்படின்னா ஜூன் மாதம் நமக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. ஓகேவா? நீங்கள் ப்ரிப்பரேஷனோட இருந்தீங்க அப்படின்னா எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக எக்ஸாம் வந்து அப்ரோச் பண்ணலாம். நம்ம அப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பயத்தோடு படிப்போம், படித்தது கூட மறந்து போவோம். அதனால் இப்போவே இருந்து நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி திங்க் பண்ணுங்கள், படிங்க. படித்தா மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து மாறும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய அனைத்து school teachers and MEd student, BEd student எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.